அப்போ இந்த 138 நாள், அப்போ ஜூலை மாதம் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒரு 30 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஒரு 30 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் ஒரு 31 நாள், நவம்பர் மாதம் ஒரு 28 நாள், கிட்டத்தட்ட 138 நாட்கள். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 4.5 மாதம் வந்து வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு 4.5 மாதம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவான் போய் வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்கும். கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் வந்து தன் சொந்த வீட்டில் ஒரு ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண யோகம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மாங்கல்யக்காரகன் அவர் தான். அப்போ மாங்கல்யக்காரகன் வந்து கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடியவர் தன் சொந்த வீட்டில் ஒரு ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ உங்களுக்கு திருமண யோகம் 26 தேதி வரைக்குமே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியத்துக்கு 28 தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து திருமணத்துக்கு 26 தேதி வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்த்துட்ருக்குறோங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜூலை மாதம், அதாவது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. அதே தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷுவ தத்துவத்துப்படி முதலாவது ராசி மேசராசி. இந்த மேச ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அதாவது மங்களக்காரகன் தான் உங்களுடைய ராசிக்கே அதிபதி செவ்வாய் பகவான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய அதாவது ஜூலை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது சனி வக்ர பயிற்சி ஆகிறார் ஒன்றுச்சுங்களா. அதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலேயே புதன் வக்ரம் அடைகிறார். இந்த ரெண்டு வக்ரமும் அதே மாதிரி இந்த நவ கிரகங்களும் இது சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி அதாவது செவ்வாய் பகவானாக இருந்தால் கூட அதாவது உங்களுக்கு 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். பொதுவாக மேச ராசிக்காரங்களுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசி தான். உங்களுக்கு 5ஆம் இடம்ன்றது சிம்ம ராசி தான். அந்த சிம்ம ராசியிலேயே உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் உக்காந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் அதாவது புத்திர செல்வங்கள் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கஷ்ட நஷ்டன்றது யாருக்கு தெரியும்? நம்மளுடைய வீட்டு அதிபதிக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா அவருவே 5ஆம் இடத்துல உட்காந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய அதிபதி சிம்ம ராசியில் தான் இருப்பார். அதனால் கிட்டத்தட்ட இந்த july 28 வரைக்குமே உங்களுக்கு புத்திர செல்வங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நல்ல பிரகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு மாங்கல்யக்காரகன், அதாவது கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு அதாவது 2ஆம் இடத்துல இருக்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கிறார். அப்போ தன் சொந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 26ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து தன் சொந்த வீட்டில் தான் இருப்பார். ஏன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு அதாவது குடும்பஸ்தானத்துக்கும் அதே மாதிரி கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் வந்து தன் சொந்த வீட்டில் ஒரு ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண யோகம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மாங்கல்யக்காரகன் அவர் தான். அப்போ மாங்கல்யக்காரகன் வந்து கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடியவரே தன் சொந்த வீட்டில் ஒரு ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ உங்களுக்கு திருமண யோகம் 26 தேதி வரைக்குமே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியத்துக்கு 28 தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து திருமணத்துக்கு 26 தேதி வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே பார்க்கும்போது அடுத்தது கல்விக்கே அதிபதி உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கும் அதிபதி மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பிறக்கக்கூடிய இடம் 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம் அப்படின்னா அதாவது சுகஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். கல்விக்கு அதிபதி போய் சுகஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு கல்வி நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தில் போய் கல்விக்கு அதிபதி உட்காரும்போது, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருப்போம், நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். ஆனால் அந்த குழப்பமெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா கல்விக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் உட்காரும்போது படிப்பில் நீங்கள் நிச்சயம் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். படிப்பில் மாற்றம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அதில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், நான் படித்தது ஒன்று தாங்க மிச்சம், மற்றபடி எனக்கு எந்த புரோஜனம் இல்லைங்க, எந்த யூஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி புதன் பகவான் வந்து 18ஆம் தேதி வரைக்குமே அவர் வந்து 4ஆம் இடத்துல தான் இருப்பார். ஏன்னா 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதி வந்து புதன் பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரம் அடையக்கூடியவர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்குமே அவர் வந்து வக்ரத்தில் தான் இருப்பார். அதனால் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 18 தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு வந்து அதாவது தொழில் ரீதியாக படிப்பு ரீதியாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுத்துருவாரு. அதே உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் உட்காந்த இடம் நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த 18 தேதிக்கு மேலே ஆகஸ்ட் 11க்குள்ளார உங்களுக்கு நல்லது கொடுத்துருவார். எப்பயுமே வக்ரம் அப்படின்னா என்ன அது முதல்ல இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு கிரகம் முன்னாடி போயிட்டு இருந்தால் அவர் வந்து நார்மலாகவே போகிறார். வக்ரம் அப்படின்றது ரிபேஸில் வர்றது, பின்னாடி வர்றது. அதாவது முன்னாடி நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார்னா வக்ரம் அடையும் போது அவர் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரிங்களா? இப்போ நல்ல பலன்களை கொடுக்கல அப்படின்னா வக்ரம் அடையும் போது அவர் ஆப்போசிட்டாக நல்ல பலன்களை கொடுப்பார். அப்படி பார்த்தா உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாரா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 தேதியிலிருந்து ஆகஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து 11 தேதி வரைக்கும் நல்லா இல்லை, ஏன்னா வக்ரம் அடைஞ்சிருவார். சரிங்களா? அதே உங்களுக்கு இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு அந்த வக்ரம் அடையும் போது உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் பலன்களை கொடுத்துருவார். அதனால் புதன் பகவான் வந்து கிட்டத்தட்ட இந்த july 18லிருந்து ஆகஸ்ட் 11 வரைக்குமே புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் உங்கள் ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே சூரியன் தான். ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே புத்திரக்காரகன்னா 5ஆம் இடம். அந்த புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதியும் புத்திரஸ்தானத்தில் உட்காந்ததுனால புத்திர பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் தைரியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜூலை மாதம் 17 தேதிக்குள்ளார ரொம்ப ஸ்ட்ராங்காக யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்காந்து அதே மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி வரைக்கும் தைரியஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதாவது வாரிசுக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எடுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைம் எதாக இருந்தாலும் அதை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்குண்டான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு 100% ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு குரு பகவான் தைரியஸ்தானத்தில் உட்காந்ததுனால அப்போ இந்த 138 நாள், அப்போ ஜூலை மாதம் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒரு 30 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஒரு 30 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் ஒரு 31 நாள், நவம்பர் மாதம் ஒரு 28 நாள், கிட்டத்தட்ட 138 நாட்கள். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 4.5 மாதம் வந்து வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு 4.5 மாதம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவான் போய் வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த 4.5 மாதத்துக்கு நீங்கள் பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் மாற்றங்கள் ஏதாவது செய்யலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் மாற்றம் நடக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த july 13 தேதியிலிருந்து நவம்பர் 28க்குள்ளார நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அதாவது விரைச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி சனி பகவான் வந்து வக்கரம் அடையும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து கொஞ்சம் வெளியில் வந்து இந்த ஒரு 4.5 மாத காலம் ஓரளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த ஜூலை மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கல்வியில் மாற்றம். அதே மாதிரி மெயினாக இந்த மாதம் எதுக்கு நல்லா இருக்குன்னா புத்திர பாக்கியத்துக்கு மிக மிக அருமையாக இருக்குது. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் புத்திரஸ்தானத்தில் உட்காந்து பார்வை பார்க்கறக்கூடிய காலத்தில் இந்த சனி பகவான் வக்ரம் அடையும் போது கண்டிப்பாக மேசராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரமும் சரி, கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்க போகுது. சரிங்களா? அதனால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஒரு 3.5-4 மாதமாக சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு 4-4.5 மாதம் கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே இருக்க போகிறீங்க. சரிங்களா? இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்னு சொல்லுங்கள். சரிங்களா? சரி நண்பர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.